நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ எஸ்எஸ்கேவுக்கு சரியான ஆப்பை வச்சுட்டு விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளாக இந்த எஸ்எஸ்கேவை பற்றி தாக்ஷாயணி கிட்ட சொல்லவே கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. நேரம் வரட்டும் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி இப்போ அதுக்கு சரியான சந்தர்ப்பம் அமைஞ்சிடுச்சு. இங்க நம்ம கார்த்திகையும் அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வந்து வச்சு இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருப்பாங்களா, அதை பார்த்துட்டு நம்ம கௌதமும் இலக்கியாவும் சும்மா இருக்கணுமா அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட வெட்டிங் ஆனிவர்சரியை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செஞ்சு விட்டுட்டு வந்துட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை பற்றி கண்டிப்பாக போய் நம்ம ரேவதி கிட்ட சொல்லி ரொம்பவும் சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவை தனியாக கூட்டிட்டு போயிட்டு ஒழுங்கு மரியாதையா உண்மையா சொல்லுங்க, அந்த இலக்கியா சொன்னதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, அது மட்டும் இல்லாம நீங்க இப்போ உண்மையா சொல்லலை அப்படின்னா கண்டிப்பா நான் வேற மாதிரி வந்து இப்போ என்ன பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ்கே அப்படியே திரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சாரு. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாக்ஷாயணி இருந்துட்டு இனி நீங்க ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, என்ன நல்லா ஏமாத்துறீங்கன்னு மட்டும் எனக்கு தெரியுது, ஆனா எந்த விஷயம்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிச்சு உங்களை அப்படின்னா கண்டிப்பா இலக்கியா சொன்ன மாதிரி உங்களை கொல்ல கூட நான் தயாரா இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம நீங்க இப்போவே இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி எஸ்எஸ்கேவை விரட்டுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.